ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது கிரகங்களின் முடக்கு வரிசையில் குரு வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்தது பார்க்க வேண்டியது சுக்கிர பகவான். இன்னொரு இது ஒருத்தர் நண்பர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. இந்த இந்த பாட்டு ஒருத்தர் கீழே கமெண்ட் போட்டிருந்தார், சுக்கிரனை பற்றி போடுங்கன்னு. அடுத்த வீடியோ சுக்கிரன் தான் அப்படின்னு நம்ம பதில் சொல்லியிருந்தோம். இந்த சுக்கிரன் முடக்கு அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் ஆழமாக பேச வேண்டியது இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு வந்து அந்த கமெண்ட்டு வந்ததுனால நாம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேசுவோம் அப்படின்னு தனியாக சில விஷயங்களை பிரித்து பேசுகிறதுக்காக அந்த கமெண்ட் உதவியாக இருந்துச்சு. இந்த மாதிரி அபிப்பிராயங்களை நீங்கள் எதுக்கு இப்போ ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த அபிப்பிராயங்கள் மூலமாக நாம் இன்னமும் வேறொரு வடிவத்தில் இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும், அவங்களுடைய மன விருப்பங்களை தெரிஞ்சு உங்கள் தேவைகளை ஒட்டி நான் அந்த காணொலிகளை உருவாக்கணும்னு நினச்சி தான் ஒவ்வொன்றும் கேட்குறேன். கமெண்ட்டு வந்து உங்களோட இது அபிப்பிராயத்தை சொல்லுங்கன்னு அதில் ஒரு நண்பர் உண்மையிலேயே சொல்லியிருந்ததுக்காக இதை தனியாகவே பிரித்து முடிஞ்ச அளவுக்கு சரியாக பேச முயற்சி பண்ணுறேன் அப்படிங்கிறதான். இந்த சுக்கிரன் முடக்கு அப்படிங்கிறது இந்த கிரகத்தை பற்றி விவரிக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து சொல்கிற மாதிரி ஒரு பெண் அப்படிங்கிற கிரகம் சுக்கிரன் வந்து பணம் அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. தனகாரகன் குரு தான். ஆனால் அந்த தனத்தின் மூலமாக பெறுகிற மகிழ்ச்சிங்கிறது சுக்கிரன். மகிழ்ச்சிக்குரிய கிரகம் அப்படிங்கிறது வாசனை, மல்லிகைப்பூ வாசனை, சென்ட்டு வாசனை, மகிழ்ச்சிக்குரிய இடங்கள், இது எல்லாமே சுக்கிரன் இருக்கக்கூடிய அம்சம் இருந்தால்தான் இது. பணம் புழங்கக்கூடிய இடத்தில் ஒருத்தர் வியாபாரம் நிறைய ஆகி வருமானங்கள் வருவதில் அந்த மகிழ்ச்சிங்கிற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு வந்து சுக்கிரன். இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாமே சுக்கிரன். சரியாக இது பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து இளம் பெண்களை குறிக்கிறது அப்படிங்கிறதும் சுக்கிரனுடைய ஒரு இதுதான். அதே மாதிரி சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து சொகுசான வாகனங்கள், காரு, லக்ஸூரியஸ் காருக, இது எல்லாமே வந்து சொகுசான இதுதான். அப்புறம் பங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயம், வீடுக, வாசல், நிலம் வந்து செவ்வாய், அதில் வந்து மாற்றம் இல்லை. அந்த நிலத்தின் மீது கட்டப்படுகிற கட்டிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி இருக்குது பாருங்க, அந்த சோபா செட்டு மாதிரியான மகிழ்ச்சிகரமான பொதுவாக கட்டடங்களை வீடே வந்து அந்த பெண்களோட புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுமையில் இருக்கக்கூடிய அந்த வீடு இதுக எல்லாமே வந்து சுக்கிரனுடைய ஆளுமை தான். நம்மளுக்கு ஒரு வீடு வாசல் அமைஞ்சது அப்படின்னா வெறும் நிலமை இப்போ வாங்கி போட்டுருக்கிறப்போ ஒரு போராட்டம் இருக்கிற மாதிரி தெரியும். அதுவே வீடாக மாறி குடி போகும்போது ஒரு மகிழ்ச்சிகரமான மனநிலை வரும் அப்படிங்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த சின்ன சேஞ்சஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த சேஞ்சஸ் வந்து சுக்கிரனாக இருக்குது. வீடாக மாறுறது இது வந்து சுக்கிரனாக இருக்கிறது. இந்த விஷயங்கள்லாம் வந்து சுக்கிரனுக்கு முடக்காகும்போது சுக்கிரன் காலச்சக்கரத்துக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்துக்கு அதிபதியாகிறார். அங்கே தனம் அப்படிங்கிற விஷயமா மாறுறார். அவர் வந்து பணப்புழக்கம், சரளமான பணப்புழக்கம், மகிழ்ச்சிகரமான பேச்சு வார்த்தை, சந்தோஷமான விஷயங்கள், இதுக்கெல்லாம் வந்து சுக்கிரன் அதிபதியாக வருகிறார். இந்த மகிழ்ச்சிகரத்தை எல்லாம் ஆன விஷயங்களை எல்லாம் தெளிவாக கொண்டு செல்வதற்கு, நம்ம வீட்டில் தெளிவாக அந்த பணப்புழக்கத்தையும் இதையும் கொண்டு செல்வதற்கு ரிஷபராசி முடங்கக்கூடாது. அது எப்போ முடங்கும் அப்படின்னீங்கன்னா, ஆடி மாதம் பிறக்கக்கூடியவர்களுக்கு பெரும்பாலும் சுக்கிரன் முடங்குவதற்கு அதிகப்படியாக அந்த கடகராசியில் சூரியன் பயணிக்கிற காலம். அதே மாதிரி மிதுன ராசிக்குள் வருகிற ஆரம்ப நிலை காலங்களில் மிதுன ராசிக்குள் சூரியன், அதாவது கடைசியில் ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கூட இந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது தான். இந்த சுக்கிரன் முடங்கும்போது தனவரவை கம்மி பண்ணிடும். பொதுவாகவே வந்து அந்த சுக்கிரனோட வீட்டில் ரிஷபத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதை பொறுத்து பெண்களுடைய ஒத்துழைப்பு ஆண்களுக்கு கிடைக்காம போகலாம். வரக்கூடிய இந்த முடக்கத்தினால பெண்கள் மகிழ்ச்சியற்ற நிலையில் இருப்பது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளம் பெண்களை சொல்லுது. இதுவே துலாம் அப்படின்னீங்கன்னா உங்கள் மனைவி, அந்த மனைவியின் மகிழ்ச்சி, மனமகிழ்ச்சியை இது வந்து சொல்லுது அப்படிங்கிறது தான். ரெண்டு சுக்கிரனுக்கும் என்ன வித்தியாசம், ரெண்டும் ஏன் முடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னா இதுதான் காரணம். அந்த இடத்துல வந்து உங்கள் பார்ட்னராக இருக்கக்கூடிய சமுதாயம் சேர்ந்துடுது. துலாமில் வந்து காலச்சக்கரத்துக்கு எதாக இருக்கிறனால உங்களை சமுதாயத்தில் எப்படி பார்ப்பாங்க அப்படிங்கிறது விஷயம். அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த சுக்கிரன் முடங்கும் போது பாதிப்பை பெண்கள் மீது அப்படிங்கிற விஷயத்தில் வித்தியாசம் என்னென்னா, உங்கள் குடும்பத்திலிருந்து வெளியே போகிற பெண்கள், உங்கள் குடும்பத்துக்கு உள்ளே வரக்கூடிய பெண்கள், நீங்கள் கொண்டு வரக்கூடிய பெண்கள், குடும்பத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சிகரமாக இருப்பது. அவங்க மகிழ்ச்சிகரமாக இருந்தால் தான் உங்களாலே நிம்மதியாக இருக்கும். வீட்டில் சண்டை நடந்துகிட்டே இருந்ததுன்னா மகிழ்ச்சிகரமாக நம்மளால் இருக்க முடியாது அப்படிங்கிற விஷயந்தான் இதில். ஒரே வார்த்தையில் பெண்களுக்கான அந்த சுருக்கமான வார்த்தை, சுக்கிரன் முடங்குவது ஒரு பெண்ணின் பாதிப்பை இந்த ஜாதகத்தில் இருக்கிறது அப்படிங்கிற விஷயந்தான். இதுக்கு முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட விஷயங்களில் பெண்ணின் சாபத்தை இந்த ஜாதகத்தில் கண்டறிவதற்கு மிகப்பெரிய அளவில் செய்வதற்கு ஜாதகம் தயாராகிறது அப்படிங்கிறதான். இந்த ஜனன காலத்திலே கண்டுபிடிச்சா அதை நீக்குவதற்குண்டான விஷயங்களை செய்தால் இந்த ஜாதகம் மகிழ்ச்சியாகவும், அந்த நீக்குவதற்கு உண்டான விஷயங்களை செய்யாத போது சுக்கிரனுக்கான பாதிப்பை, அந்த பணப்புழக்கத்தை, மனமகிழ்ச்சியை இதையெல்லாம் தெளிவுபடுத்த முடியாது அப்படிங்கிறதான்.
ஒன்று, இந்த லவ் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம நிறைய பேர் ஒரு இந்த பொண்ணு நம்மளுக்கு லைஃப்பில் வந்தால் நல்லாயிருக்கும், இந்த பையன் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுருப்போம். ஒரு பொண்ணு வந்து நல்லா பழகுவாங்க, உங்கள்கிட்ட கருத்து இது எல்லாம் பழகுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க. எதுனா கல்யாணங்கிற விஷயத்துக்காக கொண்டு போகலாம், அவங்க லைஃப் பார்ட்னராக மாற்றலான்னு இருக்கும்போது சுக்கிரன் முடக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, அது அந்த அந்த லவ் எல்லாம் வந்து உங்களோடையே நின்றும். அவங்க மேரேஜுங்கிற விஷயத்துக்குள்ளே கன்ஃபார்மாக வர்றதுக்கு பெரிய அளவில் அந்த கிரகம் விடவே விடாது. ஒன்று, இதில் நீங்கள் தோல்வி அடைகிறவங்களுக்கு பல காரணங்களை சொல்லலாம். ஆனாலும் இந்த சுக்கிரன் முடக்கல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பெண் வெளியேறினதுக்கப்புறம் மனதளவில் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. இந்த இந்த மன மகிழ்ச்சியை இழந்து கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. இது மாதிரியான ஒரு நிலை ஆண்களுக்கு அதிகமாக கொடுக்குது, பெண்களுக்கும் கொடுக்குதுனாலும் அது அந்த சுக்கிரன் முடக்கு வந்து எப்படி இருக்குன்னா, பணப்புழக்கம் இல்லாமல் வருமானம், கணவர் வந்து வருமானத்தை ஈட்டாத ஒரு கணவராக அல்லது பொறுப்பற்ற கணவராக மகிழ்ச்சியற்ற நிலைமையில் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடியது. இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த பெண் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்க மாட்டார். அந்த சுக்கிரன் முடங்குனா மகிழ்ச்சிகரமான நிலைமைக்குள் வாழ்க்கைக்குள் அந்த பெண் போகும்போது பணப்புழக்கமும் அதற்கான குழந்தைகள் அங்கே அவங்களுக்கு பிறக்கிற பெண் குழந்தைகளின் எதிர்காலமும் பெரிய அளவில் மகிழ்ச்சிகரமாக அந்த பெண் குழந்தைகளோட வளர்ப்பு, அவங்களால வரக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாறி போய் அவங்க அவங்களுக்கு எதிராக பெண்ணே இன்னொரு பெண்ணுக்கு எதிராக விஷயங்களை நடத்துறது அப்படிங்கிறது ஒரு விஷயமாகி இதாக இருக்கும். நாத்தனார் கூட அப்படின்னு, நாத்தனார் அப்படிங்கிற வார்த்தை ஒரு குரூப்பில் போகும். அதாவது கணவரின் அக்கா தங்கச்சி கூட மனைவி ஒத்து போகாமல் போகிறது. மாமியார் எப்பவுமே வரும், அது எல்லா பக்கம் சொல்கிறது தான். ஆனால் இந்த சுக்கிரன் வரும்போது என்ன ஆகுனா, இந்த நாத்தனார் கொழுந்தியா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கூட ஒத்துப்போகாத நிலையை இந்த சுக்கிரன் முடக்கத்தில் இருப்பது அப்படிங்கிறது கூட, அக்கா தங்கச்சிங்க பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது கூட, இந்த அண்ணனும் தங்கச்சியுமே கூட கருத்து மோதல் தான் இருப்பாங்க. இப்போ இந்த மனைவி வருவதற்கு முன்னாடி அவங்களே கொஞ்சம் கருத்து மோதல் இருப்பாங்க. மனைவி வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு சின்ன அக்கறை இருக்கும். ஆனால் இடைவெளியில் தனியாக வந்து ஜாதகத்தை கொடுத்து பலன் கேட்டுட்ருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஜாதகத்தை கொடுத்து பலன் கேட்பாங்க. அவங்க அந்த அண்ணன் எப்படி இருப்பார், தம்பி எப்படி இருப்பாங்க அப்படின்லாம் கேட்டுக்குவாங்க. ஆனால் எந்த விதத்துலையும் நமக்கு பேச்சுவார்த்தை இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சுக்கிரன் முடக்கமாக நம்ம பார்க்குறோம். அந்த உறவுகள்லாம் சரியானபடி இல்லாமல் போகிறது, மனம் வந்து அவங்க மேலே ஒரு பெரிய அளவு, அதாவது அந்த பற்று, அவங்களுக்கு காசு கொடுத்து உதவுறது அல்லது பணம் கொடுத்து உதவுறது, விஷயங்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு போய் குழந்தைகளுக்கு கொடுத்து பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற குழந்தைகள் குரு தான் இருந்தாலும் அவங்க மேலே அந்த பெண் குழந்தைகள் மேலே அக்கறை காட்டுவது, அவங்க பெரிய மனுஷி ஆகும்போது கூட நின்று அவங்களுக்கு உதவி செய்கிறது பெண்கள், இப்படிங்கிற விஷயத்தில எல்லாம் ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? அவங்களுடைய அத்தை இவங்கெல்லாம் வந்து செஞ்சாங்கன்னா அதுக்கு அந்த இடம் வந்து எவ்வளோ மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆனால் அதில் வந்து அந்த ஒற்றுமையும் அந்த மகிழ்ச்சிகரமான சூழலும் தடைபட்டு போகிறது, அல்லது அதில் இருக்கக்கூடிய அமைப்பில் சரியானபடி அவங்க கோஆப்ரேட் பண்ணி பண்ண முடியாமல் போகிறது, இதுக்கு எல்லாமே சுக்கிரன் முடக்கமாக நம்ம பார்க்குறோம். இந்த சுக்கிரன் முடக்கு இன்னமும் வந்து நிறைய விஷயங்களை சொல்லுது. இந்த ஜாதகருக்கு ஒரு சில ஜாதகங்கள், நம்ம எல்லா ஜாதகத்தையும் சொல்ல, ஒரு சில ஜாதகங்களில் கணவரும் மனைவியும் தனித்தனியாக வாழ்வது அப்படிங்கிறது கூட இந்த சுக்கிரன் முடக்கு தந்துருது. ஒரே நேரத்தில் ஒரே குடும்பத்துக்குள்ளே இருந்தால் கூட ஒரு பெரிய அளவில் அவங்க சொல்கிறது இவங்களோ கணவனோ, கணவன் சொல்வது மனைவியோ புரிஞ்சிக்க முடியாமல், அதாவது புரிஞ்சிக்காமல் இருக்க இவங்களா ஆண் வந்து புரிஞ்சுக்குவார், மனைவி சரியானபடி நம்ம சொல்கிறது புரிஞ்சுக்கலன்னு. மனைவி என்ன நினைப்பாங்கன்னா, இவர் வந்து நம்ம சொல்கிறது எந்த கருத்துக்குமே மரியாதை தர மாட்டேங்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. அதில் சோர்ந்து மனம் சோர்ந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு மைய புள்ளியாக வச்சுக்கிட்டு நீங்கள் நகர்த்தினீங்கன்னா, உள்ள தேடுனீங்கன்னா ஜாதகத்தில் சுக்கிரன் முடக்கு இருப்பவர்களின் அந்த இடம் துல்லியமாக தெளிவாகாததால தான் இந்த விஷயம் இருக்கும். இதுக்கு என்ன காரணமாக இருக்குங்கிறத நான் முதலே சொல்லியிருக்கேன், ஒரு பெண் சாபம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்புறம் இன்னமும் உள்ளுக்குள்ளே நான் ஜாதகத்தில் ஒரு பாயிண்ட், சில பாயிண்ட் சொல்லணும் அப்படிங்கிற முடக்கை பற்றி மட்டும்தானே பேச வந்தீங்கன்னா, இதில் ஆயில்ய நட்சத்திரமோ ரேவதி நட்சத்திரமோ, ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 4 பாதங்களில் 4ஆம் பாதமோ அல்லது ஆயில் நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமோ கூட சம்மந்தப்படுமானால் இன்னும் அதே மாதிரி பூராட நட்சத்திரத்தில் எந்த இடத்துலையாவது இந்த குடும்பத்தில் இந்த ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் முடங்கக்கூடியவர்களில் ஜாதகத்தில் யாராவது பெரும்பால், அதாவது ஒரு 80% 90% இருக்காங்க ஒன்று, அல்லது சந்திரன் வந்து கடகராசி இல்லை இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்குது, அல்லது வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு சுக்கிரன் நீச்சமான நிலைமையில் புதனோட கன்னி வீட்டில் இருந்து பார்வை செலுத்துவது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சம் பெற்ற சுக்கிரனாக கூட இருக்கிறது உண்டு. ஆனால் முடக்காதிபதியாக இருக்குன்னு தெரியாமல் அந்த திசை முழுக்கவே வந்து கற்பனையாக வாழ்ந்து கற்பனையாக வாழ பல விஷயங்கள் கனவு கண்டு அது எல்லாமும் ஏமாற்றமாயிருச்சுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறதையும் நம்ம கேட்குறோம். இது வந்து ரொம்ப ரேர் தான். நிறைய சுக்கிர திசைனாவே ஒரு பெரிய அளவு கற்பனையில் இருப்போம். அந்த திசை அந்த விஷயத்தை செய்யாமல் ஒரு 35, 40, 47 வயதில் வரைக்கும் கூட இந்த சுக்கிரன் முடக்கில் இருப்பவருக்கு திருமணத்தில் கண்டுபிடிக்காததாலையும் அந்த நீக்காததாலையும் திருமணத்தில் தள்ளி போய் மன வருத்தம் அடைவதையும் நாம் அந்த சுக்கிரன் முடக்காக பார்க்கிறோம் அப்படிங்கிறதான் சுருக்கமாக சொல்லியிருக்கலாம். இதைய ரிஷபராசி சுக்கிரன் முடங்கினால் அந்த சுக்கிரன் நம் வீட்டு பெண்களையும் இளம்பெண்களையும், துலாம் ராசி முடங்கினால் நாம் வீட்டுக்கு வருகிற பெண்களையும் கடுமையாக அது ஆதிக்கிறது. பொதுவானதாக மகிழ்ச்சியற்ற நிலையை பெண்களுக்கு தருகிறது. சுமங்கலி தாபம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு சாபம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது வந்து அவர்களோடு கருத்தொற்றுமை இருப்பதில்லை. அதற்கடுத்த விஷயம் பாயிண்ட் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த சுக்கிரன் சமுதாயத்தில் பழகுகிற பெண்களிடம் பெரிய அளவில் நீங்கள் வேறு எந்த விதத்திலும் அணுகுமுறையில் உங்களை பற்றிய நல்ல நட்பு தாண்டி எந்த விதத்திலும் அணுகுமுறையில் பணப்புழக்கத்தைக்காகவோ வேற எந்த விஷயத்துக்காகவோ அவங்கள அணுகினால் உடனே அவர்களால் காயம்படுகிற ஒரு நிலையும் இந்த சுக்கிரன் முடக்காகவே பார்க்குறோம். நாம் முடிஞ்ச வரைக்கும் நிறைவாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறோம். நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதுக்கு கீழே கமெண்ட்டில் போடுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். 13 நிமிஷம் ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.